கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்கு எதிரான அடக்குமுறைகளை கண்டித்து உரிமைக்கான மக்கள் போராட்டம் பதினாறாவது நாளாக தொடர்கின்றது. இன்று போராட்டத்தை வலுவூட்டும் வகையில் திருக்கோயில் பிரதேசத்திலிருந்து பொதுமக்களும் அதேபோல் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள்.
பொதுவாக முப்பது வருஷமாக இந்த வந்து இதே இன்னொரு அதாவது இன்னொரு ஆள் சொல்ற அளவுக்கு வருகிறது. ஏன்னா எங்களுக்கு இவ்வளவு காலம் நாங்களும் எல்லாம் செய்து வரோம், உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்ப வர வர மோசம் இல்லை. அதாவது இந்த காணாம போற மாதிரி எங்களோட பிரதேசம் வந்து காணாம போக போகுது இவ்வளோ கிடக்கு. அப்படியான ஒரு சூழ்நிலையில வந்துட்டு அதுக்காக தான் நாங்கள் இப்ப இதுல அதாவது அகிம்சை போராட்டத்துல இருக்கிறோம். ஆனா தொடர்ந்து நாங்க இருப்போம். இதுக்கு ஒரு முடிவு கட்டாயம் வரணும். நாங்கள் தொடர்ந்து இருந்து இதுக்கான முடிவை நாங்க பெற்று கொடுக்கணும். ஏன்னா எதிர்கால சந்ததி நாங்க இன்னொரு பேர்கிட்டயே கையேந்தணும். எங்களை எங்களுக்கு தாங்களேனாப்பா, நாங்களே மற்றவிட்ட கையேந்தி நிற்க என்ன விஷயம் என்றாலும் அங்க போகணும். ஒரு காணி பிரச்சனையோ ஒரு இது ஒரு கணக்காளர் கிடையாது. பிரதேச செயலாளர் சும்மா பேருக்கு இருக்கிறார். அதான் அவ்வளவுதான் இங்க நடக்குது, வேற ஒன்றுமே நடக்குது இல்லை. ஆனா அப்படி எங்கட சந்ததி வந்து நல்லா எங்களுக்காக இல்லை. எங்கட பிள்ளைகள் வந்து சுதந்திரமா இன்னொரு பேரிடமே கையேந்தோம். நாங்களே எங்கட பிள்ளைகளை கையேந்தாம வளர்க்குறோம். எங்கட சுதந்திரம் எங்கட பிள்ளைகள் மற்றவிட போகணும். இது எங்கட பிரதேச செயலகம். இது ஏன்னா பதாட்டி பறிக்க நிற்கிறீங்க? நாங்க என்ன செய்தோம்? ஒன்றுமே செய்யலையே. நாங்களும் எங்கட வரல இருக்கிறோம், ஒற்றுமையா இருக்கிறோம். இது உடனடியா நிறுத்தணும். நாங்கள் கடைசி மட்டும் இதை நாங்கள் இந்த இதுல இருக்கிறத விட மாட்டோம். அவ்வளவுதான் சொல்றோம். கட்டாயம் எங்களுக்கு அனாதை மாதிரி நிற்கிறோம். இதுவரை வந்தாரு உங்களோட அரசாங்க அதிபர், இதுட பொறுப்பாளர் யாரும் வந்ததா இல்லை. பதினாறு நாள் அனாதை மாதிரியில இருக்கிறோம் எங்கட. ஆனா போட்டு கதைகள் கேட்க கேட்க மாத்திரம் வந்து நின்றுவாங்க. ஆனபடியா சொல்றோம், இந்த நிலைமையில நாங்கள் தொடர்ந்து இதை நடத்தும். எங்கட பிரச்சனை இதோட நிற்கவும், அதாவது எங்கட பிரச்சனை தொடர்ந்து கொண்டு போகும். ஆறுண்டாலும் வந்து இதுக்கு உடனடி நடவடிக்கை எடுக்கணும். ஒரு கணக்காளர் ஒரு பிரதேசருக்கு வேண்டிய உரிமை. இப்ப எங்கட காணியில நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு உரிமை வேணும். அதை போலதான் இது பிரதேச செயலகத்துல நடைமுறை எங்களுக்கு வரும். நாங்கள் அங்க போவோம். எங்களோட பிரச்சனை நாங்கள் எங்களோட உரிமையை தீர்த்துக்கொள்வோம். இதே நாங்கள் மூன்றாவதுக்கு போவோம்.
பிடிங்களேன்.
வணக்கம். இன்று தருவைப்பிள்ளையார் வீதியிலிருந்து கவனஈர்ப்பு போராட்டமாக இன்று கல்முனை பிரதேசத்துக்கு முன்பாக இன்று நின்று கொண்டிருக்கின்றோம். இன்று பதினாறாவது நாளாக இந்த போராட்டம் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதை யாரும் உற்று நோக்குவாரும் இல்லை, இதை யாரும் கவனிப்பாரும் இல்லை. இந்த அரசும் இதை கண்மூடித்தனமாக தான் பார்த்துக் கொண்டிருக்கின்றது. இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று ஏழு இருபத்தி எட்டு தேதி அமைச்சரவை தீர்மானத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் சுதந்திரமாக தொழிற்பாடு உறுதிப்பட வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றோம். இதை எந்த அதிகாரிகளும் இதை கண் பார்க்கவில்லை. எத்தனை வருடம் மூன்று தசாப்தங்களாக இந்த பிரச்சனை என்று நடந்து கொண்டிருக்கின்றது. இன்று எங்களது தமிழ் மக்களுக்கான உரிமையை தான் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இந்த பிரதேசத்தில் வாழ் மக்களுக்கான ஒரு ஒரு பெரிய இந்த தீர்வு தான் இந்த பிரதேச செயலகம். இந்த பிரதேச செயலகத்தை எங்களுக்கான பிரதேச செயலகம் என்பதை கூறி இந்த பிரதேச செயலகத்துக்குரிய பிரச்சனைகள் அனைத்தையும் முன்னின்று தீர்த்து தர வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த இடத்திலே இந்த தொடர் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற வேளையிலும் கூட இந்த மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் இந்த இடத்திற்கு வந்து இந்த மக்களுடைய கோரிக்கைகள் கூட என்னவென்று கேட்கவில்லை. அவர் ஒரு பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த ஒருவராக இருக்கின்ற காரணத்தினாலே அவரும் தமிழ் முஸ்லீம் மக்களுக்கிடையில் ஐக்கியம் வளரக்கூடாது, இங்கே ஒரு இனக்குரோதம் உருவாக வேண்டும், இந்த முரண்பாடுகளை கூர்மையாக்கி இங்கே ஒரு பிளவை உருவாக்கி அவர்கள் அதிலே குளிர் காய்வதற்கு முயற்சிக்கிறார்கள் என்ற முடிவுக்குத்தான் தமிழ் மக்கள் வர வேண்டி இருக்கின்றது. அவர் ஒரு பெரும்பான்மை சமூகத்தவர் இனத்தவராக இருந்து கொண்டு இந்த விடயத்திலே வந்து இவ்வாறு நடந்து கொள்வது என்பது மிகவும் துரதிருஷ்டவசமான ஒன்றாக இருக்கின்றது. தொடர்ந்தும் அரசாங்க அதிபர் இவ்வாறு இனவாதமாக பொறுப்பற்ற விதமாக செயல்படாமல் உடனடியாக இந்த விடயத்திலே தலையிட்டு இந்த அலுவலகத்திற்குரிய அதிகாரங்கள் உடனடியாக மீள வழங்கப்படுவதற்கும் கணக்காளர் உடனடியாக நியமிக்கப்படுவதற்கும் அரசாங்க அதிபர் அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் முஸ்லீம் மக்களுடைய உறவை சீர்குலைக்கின்ற ஒரு உள்நோக்கத்தோடு தங்களுடைய அரசியல் அதிகாரத்தை செல்வாக்கை பயன்படுத்தி அரசாங்கத்தை வளைத்து போட்டுக்கொண்டு இந்த பிரதேச செயலகத்தினுடைய காணி அதிகாரத்தை பறித்து கணக்காளர் நியமனத்தை தடுத்து இந்த அலுவலகம் ஒரு பிரதேச செயலகத்திற்குரிய தரத்தோடு இருக்கின்ற போதும் ஒரு பிரதேச செயலாளரை நியமிக்க விடாமல் அதனையும் தடுத்து கல்முனை தெற்கு பிரதேச செயலாளர் இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுள் அத்துமீறி அதிகார துஷ்பிரயோகங்களை மேற்கொண்டு வீதிகளுக்கு பெயர் மாற்றுகின்ற செயல்பாடுகளும் பல்வேறுபட்ட தமிழ் மக்களுக்கு அசௌகரியங்களை ஏற்படுகின்ற செயல்பாடுகளை மேற்கொண்டு வருவதாக மக்கள் மத்தியிலே கடுமையான அதிருப்திகள் எழுந்திருக்கின்ற ஒரு நிலைமையிலே அந்த செயல்பாடுகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டு இந்த பறிக்கப்பட்ட அதிகாரங்கள் உடனடியாக மீளவும் வழங்கப்பட்டு கணக்காளர் நியமனம் உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டும், பிரதேச செயலாளர் நியமனம் உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டும், பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் இணையதளத்திலிருந்து நீக்கப்பட்ட இந்த பிரதேச செயலகத்தினுடைய பெயர் மீண்டும் அதிலே சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டும் போன்ற கோரிக்கைகளோடு இந்த போராட்டத்தை கல்முனை வடக்கு தமிழ் மக்கள் கடந்த பதினாறு நாட்களாக தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றார்கள். இன்றோடு பதினாறாவது நாளை எட்டியிருக்கின்றது. கடந்த காலங்களிலே பல்வேறுபட்ட தரப்புகள் இந்த அலுவலகத்தை ஒரு அதற்குரிய கணக்காளர் நியமித்து தருவோம், ஏனைய அதிகாரங்களை நாங்கள் பறிக்கப்பட்ட அதிகாரங்களை மீளவும் பெற்று தருவோம் என்று வாக்குறுதிகளை கொடுத்து தேர்தல்களிலே இந்த மக்களிடமிருந்து வாக்குகளை பெற்றிருந்தாலும் கூட இன்று வரையில் அந்த காரியங்கள் நிறைவேறவில்லை. இதன் காரணமாக தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலே ஒரு விரிசல் ஏற்பட்டு வருகின்றது, ஒரு முருகல் நிலை அதிகரித்து வருகின்றது. இதற்கு நம்ம கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளரும் காரணமாக இருக்கின்றார். அந்த பிரதேச செயலாளர் அந்த சமூகத்தைச் சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல்வாதியும் அதற்கு பிரதானமான காரணமாக இருக்கின்றார். இந்த அலுவலகத்தை முடக்க வேண்டும் என்பதற்காக குறிப்பாக கௌரவ ஹரிஸ் எம்பி அவர்கள் அண்மையிலே பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறார், இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் ஒரு பிரதேச செயலகமாக உருவாக்கப்படுவதற்கான அமைச்சரவை தீர்மானம் ஒன்று இல்லை என்று சொல்லி ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லி இருக்கின்றார். இது ஹரிஸ் எம்பியினுடைய இந்த செயல்பாடுகளானது தமிழ் முஸ்லிம் மக்களுடைய இடையிலான ஒரு இடைவெளியை திட்டமிட்டு அதிகரித்து இனக்குரோதத்தை ஏற்படுத்துகின்ற நோக்கத்தோடு தான் அவர் அவ்வாறு செயல்படுகின்றார். அவர் அவ்வாறு செயல்படுவதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த கல்முனை வடக்கு மக்கள் கல்முனையில் இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்களோடு மிகவும் அந்யோன்யமாக சகோதரர்களாக தாயா பிள்ளைகளாக ஒற்றுமையாக வாழ விரும்புகிறார்கள். அந்த முயற்சிக்கு இடையூறு ஏற்படுவதாக இருக்கக்கூடாது. கடந்த மாகாண சபை தேர்தல் நடைபெற்று அதற்கு பிற்பாடு பதினோரு உறுப்பினர்கள் தமிழ் தரப்பிலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருந்த போது ஒரு முஸ்லிம் உறுப்பினர் முதலமைச்சராக பதவிக்கு வருவதற்கு இந்த தமிழ் உறுப்பினர்கள் ஒத்துழைத்திருந்தார்கள். அதுவெல்லாம் ஏதோ ஒரு வகையிலே வந்து தமிழ் முஸ்லீம் உறவை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக நடைபெற்ற சம்பள சம்பவங்களாக கருத வேண்டும். அவ்வாறு இருக்கிற பொழுது ஒரு சில அரசியல் பிரமுகர்கள் இந்த அளவில் கொழும்பினுடைய கொழும்பில் இருக்கக்கூடிய அமைச்சர்களையும் பிரதம மந்திரிகளையும் ஜனாதிபதிகளையும் தங்களுடைய கைகளுக்குள் போட்டுக்கொண்டு இந்த அதிகாரங்களை புடுங்கி தமிழர்களை ஒரு நிற்கதி நிலைக்கு கொண்டு வருவதற்கு எடுக்கின்ற முயற்சிகளை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். அது நிறுத்தப்பட்டு இந்த அலுவலகத்திற்குரிய அதிகாரங்கள் வழங்கப்பட்டு கணக்காளர்கள் உடனடியாக நியமிக்கப்படவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் விரிவடையுமே தவிர இதை அமைதியடைய போவதில்லை. ஆகவே தயவு செய்து சம்பந்தப்பட்ட தரப்புகள் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.